உங்கள் பூனை உங்களை நோக்கி பார்க்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்களா, இது உண்மையில் என்னை காதலிக்கிறதா அல்லது வெறும் சாப்பாடு காத்திருக்கிறதா? இந்த கேள்வியை ஒவ்வொரு பூனைக்காரரும் தங்களிடம் கேட்கின்றனர். ஏனெனில் பூனைகள் நாய்கள் போல உணர்வுகளை வெளிப்படையாக காட்டாது. நாம் பார்க்கலாம் சில அடையாளங்கள் உங்கள் இந்த சின்ன தோழன் உண்மையில் உங்களை மிகவும் காதலிக்கிறதா என்பதை நிரூபிக்கும். தயார் ஆகுங்கள், இந்த அடையாளங்களை பார்த்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது வெறும் உடல் தொடுதல் அல்ல, இது பூனையின் அன்பின் ஒரு மறைமுக மொழி. முதலில் புரிந்து கொள்ளுங்கள், பூனைகள் இயல்பாக சுயாதீனமான உயிரினங்கள். அவர்களது பூர்வீகர்கள் தனியாகவே வேட்டை செய்தனர். அந்த சுயாதீனம் அவர்களது ஜீன்களில் உள்ளது. அதனால் நாய்கள் போல அவர்களிடம் அந்த நேரத்தில் உணர்வு எதிர்பார்க்காதீர்கள். அவர்களது அன்பை வெளிப்படுத்தும் விதம் மிகவும் நுணுக்கமானது மற்றும் சிக்கலானது. பூனையின் நடத்தை புரிந்து கொள்வது ஒரு வெளிநாட்டு மொழியை கற்றுக்கொள்ளுவது போன்றது. இதில் வார்த்தைகள் அல்ல, நடத்தை, ஒலி மற்றும் நுட்பமான குறியீடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இதை படித்துக் கற்றுக்கொண்டால் உங்கள் செல்லப் பிராணியுடன் நீங்கள் முழுமையாக பேச முடியும். மிகவும் தெளிவான மற்றும் அழகான அடையாளத்தை பார்க்கலாம். உங்கள் சோபாவில் உட்கார்ந்திருக்கும் போது உங்கள் பூனை உங்களது அருகில் வருகிறது. அது தலையை குனிந்து உங்கள் கால், கை அல்லது முகத்தில் உருட்டுகிறது. இது வெறும் அன்பின் அறிகுறி மட்டுமல்ல, இதற்குள் ஒரு ஆழமான மற்றும் முக்கியமான காரணம் உள்ளது. பூனையின் கன்னங்கள், தாடி மற்றும் தலையில் குறிப்பிட்ட சுரப்பிகள் உள்ளன. அவை ஒரு தனித்துவமான வாசனையை விடுகின்றன. அதனை பெரோமோன், ஃபெரோமோன் என்கிறார்கள். மனிதர்கள் இந்த வாசனையை உணரக்கூடாது, ஆனால் பூனைகளுக்கு இது முழுமையான தகவல் தரும் அமைப்பாகும். உங்கள் பூனை உங்களுடன் உருட்டும்போது அது உண்மையில் உங்களை தனது வாசனையால் தேர்ந்தெடுக்கிறது. இது ஒரு மறைமுக கையெழுத்து போலவே உள்ளது. இந்த செயலின் மூலம் அது உலகெங்கும் இந்த மனிதன் எனக்கு சொந்தமானவர், இது என் பாதுகாப்பான பகுதி, இது என் குடும்பத்தின் பகுதி என தெரிவிக்கிறது. பூனைகளின் உலகில் குழும வாசனை உருவாக்குவது ஒரு முக்கியமான சமூக சடங்கு. குழுவின் பூனை. உங்கள் பூனை உங்களை உருட்டும் போது அது வெறும் அழகான பழக்கம் மட்டும் அல்ல என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். இது உண்மையான அடையாளமும் பூனையின் மிகப் பரபரப்பான காதல் அணைப்பு பதிப்பும் ஆகும். இப்போது ஒவ்வொரு உரிமையருக்கும் மிகவும் இனிமையான அந்த அறிகுறியைப் பற்றி பேசுவோம். அது அந்த நிமிடம் உங்கள் பூனை சிறிய பேக்கர் போல மாறி தனது உகளை, பாதங்களை உங்களை கீறத் தொடும்போது. இந்த காட்சி மிகவும் மாயமானது. அது தன்னுடைய உகளை ஒழுங்காக இயக்குகிறது, சில நேரங்களில் நகங்களை வெளியே செலுத்துகிறது, சில நேரங்களில் மீண்டும் உள்ளே ஒதுக்குகிறது.
மக்கள் இதனை காதலுடன் பால் அடிக்கும் நடை அல்லது பூனை பிஸ்கட் செய்கிறார் என்று அழைக்கின்றனர். ஆனால் இந்த இதயம் கவர்ந்த செயல் எங்கு இருந்து வருகிறது? அதன் பதில் பூனையின் குழந்தைத்தனத்தில் மறைந்துள்ளது. பூனையின் குழந்தைகள் மிகவும் சிறிய மற்றும் கண்ணற்றவையாக இருக்கும்போது அவர்கள் தங்கள் தாயின் வயிற்றில் இப்படி சிரேணிகளை தட்டி துளையடிக்கிறார்கள். இது பால் ஓட்டத்தை தூண்டுகிறது மற்றும் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான உணவை பெற உதவுகிறது. இந்த இயல்பான உணர்வு மிகவும் ஆழமாக மகிழ்ச்சி, பாதுகாப்பு மற்றும் குடலுக்கு பூர்த்தி உணர்வுடன் தொடர்பு கொண்டுள்ளது. அதனால் பெரிய வயதில் கூட அது தொடர்கிறது. உங்கள் பூனை உங்கள் மடியில் வந்து உங்களை கீறத் தொடும்போது அது அதே இனிமையான மற்றும் பாதுகாப்பான நிலைக்கு திரும்புகிறது. அது உங்களுக்கு காட்டுகிறது, நான் உங்களிடம் அந்த அளவுக்கு நிம்மதி உணர்கிறேன், எந்த அளவுக்கு என் தாயுடன் இருந்தபோது உணர்ந்தேன். ஆம், சில சமயங்களில் என் நகங்கள் மிளிரலாம், ஆனால் அது குறிக்கோள் அல்ல, இது வெறும் அதன் இயல்பும் அன்பின் ஒரு பகுதியும். அதனால் உங்கள் பூனை உங்களை மாவு செய்தால் அதை உங்கள் மீது பெரிய பாராட்டாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பூனை உங்களை வெறும் காதலிக்கவில்லை, அது உங்களை தனது உலகில் மிக பாதுகாப்பான மற்றும் ஆறுதல் அளிக்கும் இடமாக கருதுகிறது. இப்போது மூன்றாவது விஷயம், இது உங்களை அதற்கும் நெருங்கியதாக உணரச் செய்யும். உங்கள் பூனை உங்கள் சிறிய நிழலாக மாறுகிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் அது உங்கள் பின் தொடர்ந்து செல்கிறது. நீங்கள் சமையலறைக்கு சென்றால் அது முன்பே ஃப்ரிட்ஜ் அருகில் காத்திருக்கும். நீங்கள பலர் நினைக்கிறார்கள், பூனை எப்போதும் உங்கள் பின் செல்லும் காரணம் அது அதன் கிண்ணம் காலியாக இருக்கதான். இது ஒரு அளவுக்கு உண்மையாக இருக்கலாம், ஆனால் உண்மையான காரணம் மிகவும் வேறுபட்டது. பூனைகள் பகுதியான உயிரினங்கள். அவர்களது வீடு அவர்களது சிறிய ராஜ்யம் மற்றும் நீங்கள் அந்த ராஜ்யத்தின் மிக முக்கியமான மற்றும் மதிப்புள்ள பகுதி. உங்கள் இருப்பு அவர்களுக்கு நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பின் சின்னம். ஆகவே உங்கள் பூனை உங்கள் பின் சென்றால் அது வெறும் கண்காணிப்பு செய்யும் பொருள் அல்ல, அது தனது பகுதியை கவனித்து தனது அன்பான மனிதருடன் எல்லாம் சரியாக இருக்கிறதா என உறுதிப்படுத்துகிறது. அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி ஆகஸ்ட் விரும்புகிறது, உங்கள் ஒவ்வொரு செயலிலும் சேர விரும்புகிறது, அப்போதும் அது வெறும் அலமாரி வரை போக வேண்டியதாக இருந்தாலும். அது கூறுகிறது போல உணருங்கள், நாம் ஒரு குழு, ஒரு குடும்பம், மற்றும் நான் உங்களுடன் இருக்க வேண்டும்.
அதனால் உங்கள் சிறிய வாலுடைய தோழன் ஒரு நிமிடத்திற்கும் உங்களை தனியாக விடாதால் அது தொந்தரவு செய்யும் முறையல்ல, இது உண்மையான உறவின் மற்றும் பராமரிப்பின் சின்னம். நீங்கள் அதன் உலகின் மையம், அது வெறும் உங்கள் அருகில் இருக்க விரும்புகிறது. இப்போது நான்காவது அன்பின் அடையாளத்தை பார்க்கலாம், பூனையின் வால். இது அதன் மனதின் உணர்வுகளின் உண்மையான அளவுகோல் மற்றும் அதை போலப்படுத்த முடியாது. கவனம் செலுத்துங்கள், உங்கள் பூனை சில நேரம் தூரமாக இருந்த பிறகு திரும்பும்போது அல்லது வெறும் கதவிற்கு முன் உங்களை சந்திக்கும் போது அது தனது வாலை எப்படி வைத்திருக்கிறது என்பதை. அது வால் நேராக மேலே எழுந்திருந்தால், ஒரு சிறிய ஆண்டென்னா போல, அது நட்பு மற்றும் மகிழ்ச்சியின் மிக உயர்ந்த சின்னம். இதே நேரத்தில் வாலை முனையை சிறிது அசைகிறதோ அல்லது கேள்வி அடையாளம் போல வளைந்திருந்தால், அது பூனையின் உண்மையான மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. விலங்குகளின் உலகில் நேராக பார் பார்வை பெரும்பாலும் ஆபத்து என்று பொருள் கொள்ளப்படுகிறது, ஆனால் உயர்த்திய வால் நம்பிக்கையையும் திறந்த மனதையும் குறிக்கிறது. பூனையின் குழந்தைகளும் தங்களது தாயை வரவேற்க இதே விதத்தில் செய்கின்றன மற்றும் நண்பரான பூனைகள் ஒருவருக்கொருவர் வாலை உயர்த்தி வணக்கம் கூறுகின்றன. வால் சுருங்கியிருந்தால் அல்லது சூடு கொண்டிருந்தா இந்த அறிகுறி பூனையின் உண்மையான, தூய்மையான மற்றும் கலக்கமில்லாத அன்பில் ஒன்றாகும். இப்போது நாம் பூனையின் அன்பின் ஒரு அம்சத்தை பார்க்கப் போகிறோம். இது மிகவும் நுணுக்கமானதும் ஆழமானதும் ஆகும். இது ஐந்தாவது அறிகுறி, மெதுவாக கண்மூடல், ஸ்லோ பிளிங்க். கற்பனை செய்யுங்கள், நீங்கள் சாந்தியாக உட்கார்ந்திருக்கும் போது உங்கள் பூனை அறையின் மற்றொரு மூலையில் இருந்து உங்களை நோக்குகிறது. உங்கள் கண்கள் சந்திக்கின்றன. வேட்டைக்காரர்களின் உலகில் நேராக கண் சுமந்து பார்ப்பது அப்பழிப்பட்ட அல்லது சவாலான செயல் என்று பொருள். ஆனால் உங்கள் பூனை அதிரடி செயல் காட்டுகிறது. அது மெதுவாக கண்களை மூடுகிறது, ஒரு நிமிடத்திற்கு மூடி வைத்து பின்னர் மெதுவாக திறக்கிறது. வாழ்த்துக்கள்! நீங்கள் இப்போது பூனையின் முத்தம் பெற்றீர்கள். இது நம்பிக்கையின் மிகவும் உண்மையான அறிகுறி. இந்தச் செயல் மூலம் அது காட்டுகிறது, நான் உங்களிடம் முழுமையாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் என்னை பிணியிட மாட்டீர்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த மொழி இருபுறமும் வேலை செய்கிறது. நீங்கள் மெதுவாக கண்களை மூடி உங்கள் பூனைக்கு பாருங்கள். சாத்தியம் அது உங்கள் செய்தியை புரிந்து கொண்டு பதிலளித்து கண்களை மூடும். இது உங்கள் உறவை வலுப்படுத்தும் மிகவும் எளிய ஆனால் மிக சக்தி வாய்ந்த வழி.
இப்போது ஆறாவது மற்றும் மிகவும் சிறப்பு அறிகுறியை பார்க்கலாம். இது அந்த நிமிடம் உங்கள் பூனை உங்களிடம் தன் வயிற்றைக் காட்டும் போது. அது தரையில் அல்லது சோபாவில் படுத்துக் கொள்ளலாம். சில நேரங்களில் திடீரென பின்னால் படுத்து கைகள் விரிந்து மென்மையான வயிற்றைக் காட்டலாம். முதலில் மனிதர்களின் இயல்பான பதில் உடனடியாக கையை விரித்து அதை எளிதாக நெருக்கிக் கொள்ளுவது அல்லது பிழியுவது. ஆனால் நிறுத்துங்கள். இது எப்போதும் ஸ்பரிச் அழைப்பல்ல, இது நம்பிக்கையின் உச்சம். புரிந்து கொள்ளுங்கள், வயிற்று எந்தவொரு உயிரினத்திற்கும் மிகவும் நாழக மற்றும் பாதுகாப்பற்ற பகுதி. அங்கு எதுவும் கடுமையான எலும்பு இல்லை. காட்டில் ஒரு வேட்டைக்காரருக்கு வயிற்றைக் காட்டுவது மரணத்தை அழைக்கும் போலவே. ஆகவே உங்கள் பூனை இது செய்கையில் அது சொல்லுகிறது, நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். நீங்கள் என்னை பாதுகாப்பதாக உணர்கிறேன். உங்கள் அருகில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். இது தான். பூனையின் அன்பு சிறிய சிறிய செயல்களில் வெளிப்படுகிறது. மெதுவாக கண்களை மூடுவதில், வாலை மேலே உயர்த்துவதில் அல்லது சாந்தியுடன் அருகில் இருப்பதை விரும்புவதில் இந்த அடையாளங்களை புரிந்து கொள்வது இந்த ரகசியமான நண்பர்களுடன் உங்கள் உறவை மேலும் வலுவாகவும் ஆழமாகவும் மாற்றுகிறது. இந்த வீடியோவை முடிவு வரை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் பூனையின் மறைமுக மொழியை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இதனால் நமது பாலை செல்ல பிராணிகள் பற்றிய புதிய வீடியோக்களை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். உங்கள் பூனை உங்களை எப்படி தனது அன்பை காட்டுகிறது? கீழே கமெண்ட்ஸில் உங்கள் செல்லப் பிராணியின் மிகவும் இனிமையான அல்லது விசித்திரமான பழக்கங்களை பகிரவும். உங்கள் கதைகளை படிப்பதில் எங்களுக்கு மிக